இந்து முன்னணி இயக்கம் மிகச் சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிகச் சிறப்பாக அனைத்து இடத்திலும் கூட பக்தர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு அற்புதமான ஒரு வழிவகையை ஏற்படுத்தி பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் இந்த ஆண்டு மிக அதிக அளவுல வந்து வீதிக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை எல்லாம் கொண்டு வந்து இந்து முன்னணியினுடைய பந்தலுக்கு கொண்டு வந்து அதை கரைப்பதற்கு மிகச் சிறப்பாக எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். கோயம்புத்தூரும் ஒரு சான்று. இன்னைக்கு நாம பத்திரிகை நண்பர்கள்ட்ட இரண்டு மூன்று விஷயம் மட்டும் வைக்கிறோம். தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபியாக திரு வெங்கட்ராமன் அவர்கள் இன்று பொறுப்பேற்றிருக்கிறார். இதற்கு முன்பு இருந்த டிஜிபி திரு சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அவங்க புது பொறுப்புக்கு போயிருக்காங்க. ஓய்வு பெற்றதற்காக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு தமிழகத்துல ஒரு டிஜிபியை நியமனம் செய்யாம முதலமைச்சர் அவர்கள் கடைசி நேரத்துல ஒரு கோப்புல பொறுப்பு டிஜிபி என்கின்ற ஒரு கோப்புல கையெழுத்து போட்டுட்டு கிளம்பிட்டாங்க ஜெர்மனிக்கு. யூபிஎஸ்சி சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைட்லைன் படி ஒரு டிஜிபி பொறுப்பேற்ற பிறகு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் அந்த டிஜிபி கொடுக்கணும். ரிட்டையர் ஆகிறதுக்கு ஆறு மாதம் இருக்கும் பொழுது மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் செய்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பணும். ஐந்து பேர் இருக்கக்கூடிய பட்டியல். யூபிஎஸ்சியிலிருந்து மூணு பேர்த்த தீர்மானம் செய்து மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கும். முதலமைச்சருக்கு மூன்றுல யாரு வேண்டுமானாலும் டிஜிபியா நியமனம் செய்வதற்கு அதிகாரம் இருக்கு. இது உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்திலிருந்தே இதை வரைமுறைப்படுத்தியிருக்கிறார். ஆனா சங்கர் ஜிவால் அவர்கள் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சு ஆறு மாதத்திற்கு முன்பிருந்து எந்த கோப்பையும் தயார் செய்யாம ஆறு சீனியரை பைபாஸ் பண்ணி, ஆறு மூத்த காவல்துறை அதிகாரிகளை பைபாஸ் பண்ணி சீனியாரிட்டி ஆர்டர்ல ஏழாவதாக இருக்கக்கூடிய திரு வெங்கட்ராமன் அவரை பொறுப்பு டிஜிபியாக இந்த பணியில் அமர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன, அவசியம் என்ன? இதனால ஆறு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு சீனியாரிட்டியில பிரச்சனை வருது. குறிப்பாக சீமா அகர்வால் அவர்கள், சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள், அபய்குமார் சிங் அவர்கள், வன்னிய பெருமாள் அவர்கள், ராஜீவ் குமார் அவர்கள், பிரமோத் குமார் அவர்கள், இவங்க எல்லாமே ஆறு பேர் இதுக்கு மேல இருக்காங்க. அதனால இன்னைக்கு தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி காலையில அந்த பொறுப்பேற்கக்கூடிய விழாவில் எட்டு டிஜிபி பங்கேற்கல, எட்டு டிஜிபி பங்கேற்கல. அவருக்கு மேல சீனியாரிட்டியில் இருக்கிற ஆறு பேரும் அவருக்கு கீழ இருக்கிற ரெண்டு பேர் எட்டு டிஜிபி புறக்கணித்திருக்கின்றார்கள். எப்படி காவல்துறையில சட்டம் ஒழுங்க நம்ம காப்பாற்ற முடியும்? காவல்துறைக்குள்ளேயே சண்டை ஏற்படுத்தி, காவல்துறைக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி, காவல்துறைக்குள்ளேயே அதிகார போட்டியை முதலமைச்சர் கொண்டு வந்ததன் காரணமாக காவல்துறை நண்பர்கள் பலம் இழந்து நிற்கிறாங்க.